இங்கே சிவாச்சாரியர்கள் மேல்தளத்தை நோக்கி விநாயகருக்கான அந்த புனித தீர்த்தத்தை, புனித கடத்தை இதோ கொண்டு வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கிற காட்சியை காணுகின்றோம். அதற்கு பின்னாலே அன்னபூரணி அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் இதோ மேல்தளத்தை நோக்கி அந்த கடமாகப்பட்டது. ஆலயத்தை நோக்கி மேல்தளத்தை நோக்கி சிவாச்சாரியர்கள், வயதான ஒரு சிவாச்சாரியர்கள் மிக சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி அந்த புனித கடம் கொண்டு வந்துள்ளவர் அவருக்கு அம்பல் அருள் அருளாட்டம் வந்திருக்கின்றது. அம்பாளுடைய அருளாட்டம். சீர்மேவும் எட்டு குடி வாழும் தெய்வானை தன்னுடைய மணாளனே வாவா, பார்ப்புகழும் சிந்து தமிழ் பாட பன்னிரு கையாண்டியும் முன்னருள வாவா. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாடகன் தண்டைகள் சோ, பச்சை வைடூரியம் இச்சையால் அணிந்திட்ட பாதக்கிளம்பினொளி மூக்குத்தியும் ரத்ன பதக்கமும் மோகனமாலை அழகோ, முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாழி அழகும், சுத்தமாயிருக்கின்ற காதினிற் கம்மலும் செம்பை பொன்கண்களும், ஜெகமெல்லாம் விளை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பின் அழகும், அத்திவிரதம் தங்கை சக்தி சிவரூபத்தை அடினார் சொல்ல திறமோ, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே. அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இதோ விழா தலைவர்கள் எல்லாம் விழா நிர்வாகஸ்தர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம். இந்த ஆலயத்தில் நான் சிறப்பாக பார்க்கின்றேன், நிர்வாகஸ்தர்கள் ஒரே கலர் சட்டை, ரோஸ் கலர் சட்டை. இது ஒரு சரியான ஒரு ஒரு முடிவு. திருமணத்திலே அப்படி செய்வார்கள். அந்த திருமண முக்கியஸ்தர்கள் கண்ணன் தம்பதி, குழந்தைகள், தாய்மார்கள் ஒரே கலர் சேலையாக, ஆடவர்கள் ஒரே கலர் சட்டையாக அந்த குடும்பமே உறவினர்களே போட்டிருப்பார்கள். இது கோயில் விழா மட்டுமல்ல, குடும்ப விழாவை போன்று இந்த பகுதியில் நடக்கின்றது. ஆகையினாலே அனைவருமே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லாரும் ஒரே கலரில் சட்டையை போட்டு மிக சிறப்பான வகையிலே மேல்தளத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பான காட்சியை காணுகின்றோம். இங்கே வந்திருக்கின்ற சிவாச்சாரியர் அவர்கள் சோம சிவாச்சாரியருக்கு அம்பல் அருளாட்டம் வந்திருக்கின்றது. விநாயகர் பெருமானுடைய அன்னபூர்ணனுடைய அருள் வந்து ஆடி ஆடி அசைந்து கம்பீரமாக பக்திபூர்வமாக மேல்தளத்தை நோக்கி வரும்பொழுது அவருக்கே தெரியாது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தெய்வீகத்தன்மையோடு வந்து கொண்டிருக்கிறார். வந்து மேலே தங்கிவிட்டார். இன்னும் சற்று நேரத்தில் குடமுழுக்கு வைபவம் நடப்பதற்காக ஆவண அமைத்தம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான காட்சியை காணுகின்றோம். இதோ சிவாச்சாரியர்கள் இன்னும் சற்று நேரத்திலே மேல்தளத்திலே விநாயகர் பெருமானுக்கும் அன்னபூரி அம்மானுக்கும் மட்டுமல்ல பரிவாரத்தையும் விஷ்ணு துர்க்கைக்கும் அன்னபூர்ணி காசி விஸ்வநாத பெருமானுக்கும் மட்டுமல்ல பரிவார தெய்வ அந்த கும்ப கலசத்திற்கு இதோ புனித தீர்த்தம் அபிஷேகம் செய்யவிருக்கின்றார்கள். மேல்தளத்திலே அனைவரும் நிற்க வேண்டாம், முக்கியமானவர்கள் நிற்க வேண்டும். பக்தர்களுக்கெல்லாம் கலசம் தெரிய வேண்டும். இதான் நாம முக்கியம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, திருஞான சம்பந்தரை பத்தி ஒரு நிமிஷம். சீர்காழியிலே தோணியப்பர் குலையில் குளத்திலே திருஞான சம்பந்தருடைய அவர் தந்தையார்கள் குளிப்பதற்காக வந்தார்கள். அந்த தந்தையார் குழந்தையை, திருஞான சம்பந்தரை, மூன்று வயது குழந்தையை குளக்கரையிலே அமர வைத்துக் கொண்டு வந்தார்கள். அந்த குளக்கரையிலே சிவபாத ஹிருதயர் தந்தையார் பேர், அவர் மூழ்கிக் கொண்டே இருக்கார் சிவநாமத்தை சொல்லி. அப்போ திருஞான சம்பந்தர் குழந்தையாகப்பட்டவர், மூன்று வயது இல்லையா, அப்படி இப்படி பார்த்துட்டு அழுவதற்காக ஆரம்பிக்கிறார். அந்த அழ ஆரம்பிச்ச உடனே அந்த தந்தைக்கு தெரியவில்லை, குளித்துக் கொண்டிருக்கிறார் சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே. ஆனால் உலகத்தை காக்கின்ற சிவபெருமானுக்கும் சீர்காழி சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும் குழந்தை அழுவதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு சின்ன குழந்தை தம்முடைய ஆலயத்தின் குளக்கரையிலே அழுவது அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் சிவபெருமானும் உமாதேவியும் வருகிறார்கள். வந்தவுடனே குழந்தையை கையிலே இரு கையால் அணைத்து மடியிலே அமர்த்துகின்றார்கள், ஆசுவாசப்படுத்துகிறார்கள். குழந்தை அப்பொழுது கூட அழுகுரல் குறையவில்லை. உடனே சிவபெருமானுடைய அருளோடு தம்முடைய திருமுலைப்பாலை ஒரு கிண்ணத்திலே ஏந்தி ஞானப்பாலாக திருஞான சம்பந்தருக்கு கொடுக்கிறாங்க. குழந்தை அழுகை நின்று விட்டது.
அனைத்து சிவாச்சாரியர்களும் வழிபாடுகள் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விமானத்திற்கு வழிபாடுகள் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விசேஷார்கலேனா விமான பீமருத்ரம் அத்திரமந்தரேனா அத்தரேனா சம்ரோட்சா. உதவி பூவால பூஜை பண்ணுவா. ஓம் காம் தர்மா தர்மா ஓம் ஞானா தர்மா ஓம் வைராக்கியா தர்மா ஓம் ஐசன்யா தர்மா ஓம் பத்மா தர்மா பத்மசோபரே ஓம் காம் அனந்தாசனா தர்மா ஓம் சிங்காசனா தர்மா ஓம் யோகாசனா தர்மா ஓம் பத்மாசனா தர்மா அனந்தாசனா தர்மா ஓம் சிங்காசனா தர்மா ஓம் யோகாசனா தர்மா ஓம் பத்மாசனா தர்மா
ஆச்சாரியர்கள் கலசங்களுக்கெல்லாம் அர்ச்சனை செய்கின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம்.
சிங்காசனா தர்மா ஓம் காம் ஹ்ரீம் பாபாஜி நம ஓம் ஹ்ரீம் ஜேஷ்டாஜி நம ஓம் ஹ்ரீம் ரௌத்ரி நம ஓம் ஹ்ரீம் காளினி நம
ஓம் கிரீம் ரௌத்ரே நமः. ஓம் கிரீம் கலவிகரண்யே நமः. ஓம் கிரீம் பலவிகரண்யே நமः. ஓம் கிரீம் பலவி பலப்பிரபதன்யே நமः. ஓம் கிரீம் சர்வபூத தனமன்யே நமः. ஓம் கிரீம் மனோன்மன்யே நமः.
ஓம் விநாயக பட்சே ஓம் காம் தீவிராதி நம ஓம் ஜாலினி நம ஓம் காம் நந்தாதி நம ஓம் காம் மோகதாதி நம ஓம் காம்
வாலின்யே நமः. நந்தாய நமः. லோகநாயன்யே நமः. காமரூபிண்யே நமः. உக்ரகாயே நமः. தேஜோவத்யே நமः. சத்யகாயே நமः. கர்த்திகாயாமி சாம்யா சர்வதோமுக்கியே நமः.
இதி சம்போத்யார்க்யம் தத்வா தேவி பட்சே ஓம் ஹ்ரீம் சச்சி தேவி நம ஓம் சுவாகா தேவி நம ஓம் வர்க்கா தேவி நம ஓம் காலகண்டி நம ஓம் நிர்மண்ணி நம ஓம் சிதுகே தன்னி நமோ நம மகாசரஸ்வதி நம மகாலட்சுமி நம நம இதி சம்போத்யார்க்யம் தத்வா சூர்யமண்டலாய நம பிரம்மணே நம சூர்யமண்டலாதிவாதி சரஸ்வதி நம சோமமண்டலாய நம மகாலட்சுமி நம சோமமண்டலாதிபதே மகாவிஷ்ணவே நம அன்னிமண்டலாய நம அன்னிமண்டலாதிபதே ருத்ராய நம சக்திமண்டலாய நம சக்திமண்டலாதிபதே சக்திமண்டலாய நம சக்திமண்டலாதிபதே ஓம் காம் கணபதி பட்சே ஓம் காம் கணபத்யாசனாதிரம கணபதி மூர்த்தே நமோ நம குகபட்சே ஓம் சரவண பவாஜ சுப்பிரமணியேஸ்வராசனாத நம சுப்பிரமணியேஸ்வரமூர்த்தே நம சிவபட்சே ஓம் காம் ஓம் சிவாசனாத நம ஓம் காம் சிவமூர்த்தே நமோ நம ஓம் காம் பைரவாசனாத நம பைரவமூர்த்தே நம ஓம் காம் ஹரிகரபுத்திரேஸ்வராத நம ஹரிகரபுத்திரேஸ்வரமூர்த்தே நம ஹரிகரபுத்திரேஸ்வராத நம ஆதித்யாதி நவக்கிரக தேவதாசனாத நம ஆதித்யாதி நவக்கிரக தேவதாமூர்த்தே நமோ நம ஏவம் சம்போத்ய அத்யந்தத்வா பிரதமாவரணே பீடசக்தி தானே ஓம் காம் பீடசக்தியாசனாத நம
சோமண்டலாய நமः. சோமண்டலாதிபதி வன்னிமண்டலாய நமः. வன்னிமண்டலாய பார்வதி வன்னிமண்டலாதிவாசி பார்வதி
இதோ சோமஸ்கந்த குருக்கள் மேல்தளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான காட்சியை காணுகின்றோம். இப்பொழுது கலசங்களுக்கெல்லாம் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை காணுகின்றோம்.
ஓம் காம் பீடசக்தி தானே. ஓம் காம் பீடசக்தியாசனா நம. ஓம் காம் பீடசக்தி மூர்த்தே நமோ நம.
இன்னும் சற்று நேரத்திலே குடமுழுக்கு விழா நடைபெறவிருக்கின்றது.
பீடசக்தி நமவாக்கியாம் ருத்ராதி சம்பூஜ்யாம் அர்க்யம் தத்வா பீடசக்தி நம.
கும்ப கலசத்திலே மலர் மாலையை சூடிக்கொண்டு அந்த புனிதமான மாந்தத்தினாலே சுற்று பக்கத்திலும் தெளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சக்தி நமவாக்கியாம் ருத்ராதி சம்பூஜ்யாம் அர்க்யம் தத்வா. பாரு சன்னதி இந்த பக்கம் இருக்கு.
வெத்தலைப்பாக்கு, தேங்காய் போன்ற விவரத்தை எல்லாம் அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம்.
ஈசானமூர்த்தா தர்மா தத்புருஷ பக்தனா தர்மா அகோரகடியா தர்மா வாமதேவஸ்யா தர்மா தத்புருஷ நம காமஹృదயா நம. ஓம் காம் சிகாதி நம. ஓம் சக்கரண்ணி நம. நேத்ரேभ्यो நம. பாசாங்கி நம. அத்ரா நம. காம்பிண்ணி நம. ருத்ராதி விசம்போஜ்யாம் பிடசக்தி தானே பிடசக்தி நம வாக்கியாம் அர்க்யம் தத்வா பிரதமாவரணே ஈசானமூர்த்தாதிभ्यो நம. துதியாவரணே ஓம் காம் கணபதி பட்சே வரதாதிभ्यो நம. திருத்தீயாவரணே சுப்பிரபூதாதிभ्यो நம. சதுர்த்தாவரணே இந்திராதிभ्यो நம. பஞ்சமாவரணே மகாராஜாதிभ्यो நம. பஞ்சாதர்வஞ்சமாதிகிராஜ ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் வெங்கடபதயே நமோ நம. சிவபட்சே ஓம் காம் சிவாசனாதர்ம சிவமூர்த்தே நம சிவாதர்மோ நம. எல்லாரும் கூட்டத்தை எடுத்து சாத்திங்க. கடத்துல இருக்கிற மாலையை எடுத்து சாத்துங்க. கூர்ச்சாதிகம் சமர்ப்பியாம்.
இதோ கலசங்களுக்கு தர்ப்பை சாய்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம்.
நாளிகேரம் கிரகித்வா கும்பத்தில் இருக்கிற தேங்காயை கையில எடுத்துங்க. பிரார்த்தியாம் தேவதேவ ஜெகநாதா ஜெகதானந்த காரண கடாபிஷேக அணித்யார்த்தம் அணிஜாம் தாதுமர்கசி.
இதோ கும்ப கலசத்தில் இருக்கின்ற தேங்காய் முதலியன அங்கே கலசத்திற்கு அருகிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம்.
தேவதேவ ஜெகநாதா ஜெகதானந்த காரண கடாபிஷேக அணித்யார்த்தம் அணிஜாம் தாதுமர்கசி. தேவதேவ ஜெகநாதா ஜெகதானந்த காரண கடாபிஷேக அணித்யார்த்தம் அணிஜாம் தாதுமர்கசி இதி பிரார்த்தியாம்.
அண்ணா கருடன், அண்ணா மேற்க கருடன் பறக்குது பாருங்க.
அங்கே மேல்தளத்திலே
முதல்ல கருட தரிசனம் பண்ணிக்கோ.
மேற்க கருடன் பறக்குது பாருங்க.
ஆலயத்தின் மேலே கருட பகவான் வட்டமிடுகின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம்.
தரிசனம் பண்ணீங்க. கருட தரிசனம் பண்ணீங்க எல்லாரும்.
ஆலயத்தின் மேல்தளத்திலே மேற்கை நோக்கி வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான காட்சியை காணுகின்றோம்.
வா. ஒவ்வொரு விமானமாக கும்பாபிஷேகம் நடைபெறும். ஒவ்வொரு ஒவ்வொரு விமானமாக கும்பாபிஷேகம் நடைபெறும். அனைவரும் அனைத்தையும் தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்யப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு முதல்ல இதை பண்ண ஒவ்வொரு கும்பா ஒவ்வொரு கும்பத்திற்கும் தனித்தனியாக அபிஷேகம் செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அம்மூலாலயத்திற்கு அபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. முதலிலே நவசக்தி விநாயகர் பெருமானுடைய விமானத்திலே கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. கெட்டி மேளம்
இதோ குடமுழுக்கு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பூர்த்தி பண்ண பொறுமையா பண்ணு.
விநாயகர் பெருமானுக்கு அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் படிப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக குடமுழுக்கு நடைபெறக் கொண்டிருக்கிறது. அன்பு காட்டும் நவசக்தி விநாயகா, ஆனந்த ஜோதி நவசக்தி விநாயகா, இன்னல் தீர்க்கும் நவசக்தி விநாயகா, ஈஸ்வரின் சக்தினி நவசக்தி விநாயகா, உன்னை நம்பினேன் நவசக்தி விநாயகா, ஊக்கமளிப்பாய் நவசக்தி விநாயகா.
சிவனுக்கு சிவனுடைய விமானத்திலே கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது.
விண்ணேன் என்றால் இப்படி வணங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை காணுகின்றோம். இப்பொழுது அன்னபூரணி சமேத காசி விஸ்வநாதருக்கு இதோ குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான காட்சியை காணும் சோமஸ்கந்த சிவாச்சாரியர்கள் குருக்கள் இதோ சிறப்பான வகையிலே குடமுழுக்கு வைபவம் புனித நன்னீராட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான காட்சியை காணுகின்றோம்.
சிவனுடைய விமானத்திலே கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. தரிசனம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். முருகன் சன்னதி யாரு? முருகன் சன்னதியிலே இப்பொழுது கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது.
பிணியது வறுமை வளமிகு கரியது வழிபடு கணபதி வழிபட அவரிடர் கடிகண பதிவர அருளன் மிகுபடை வடிவினர் பயிலுவர வயில் வளமுறை இறையே.
முருகனுடைய சன்னதியிலே கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக
சிறப்பான வகையிலே வானவெடியெல்லாம் இங்கே நாம் பார்க்கின்றோம்.
இப்பொழுது துர்க்கை அம்மன் விமானத்திலே கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது.
வெடிகள் எல்லாம் வெடித்து இந்த பகுதி மக்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி இதோ விஸ்வதற்கைக்கு குடமுழுக்கு விழா நடந்து கொண்டிருக்கின்றது.
தட்டை எடுத்து ஓரமாக துர்க்கை அம்மன் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
அன்பு காட்டும் துர்க்கையம்மா, ஆனந்த ஜோதி துர்க்கையம்மா, இன்னல் தீர்க்கும் துர்க்கையம்மா, ஈஸ்வரன் சக்தி துர்க்கையம்மா, உன்னை நம்பி என்று வணங்கிக் கொண்டு இதோ விஸ்வ துர்க்கை இந்த ஆலயத்திலே மிக சிறப்பான ஒரு தெய்வம் இருக்கென்று சொன்னால் அது விஸ்வதுர்க்கை.
அதற்கு அடுத்தபடியாக ஐயப்பனுடைய யாகசாலையில் ஐயப்பனுடைய விமானத்திலே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நவக்கிரக தெய்வத்திலே இருக்கிற கும்பத்திற்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
அப்படிப்பட்ட
பைரவர் சன்னதியிலே கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. புரோச்சனம் பண்ண அங்கே கொடுத்துட்டேன்.
இதோ மகா பைரவர் சன்னதியிலே குடமுழுக்கு.